மனிதர்கள் யாரும் நுழைய முடியாத அடர்ந்த காடு. அங்கே அமைதியின் உருவமா நம்ம ஐயப்பன் சிலையாக வீற்றிருக்கிறார். திடீர்னு காட்டுக்குள்ள ஒரு சலசலப்பு. என்னன்னு பார்த்தா ஐயப்பனின் படை வீரர்களான புலிகள் கூட்டம் கையில் நாதஸ்வரமும் மேளமும் ஏந்தி அழகாக நடந்து வருது. சிலை முன்னாடி வந்து நின்னதும் அந்த கருவிகளை பக்தி பரவசத்தோட வாசிக்க ஆரம்பிக்கிறது. அடடா, அந்த இசைக்கு மயங்கி காடே அமைதியாகுது. இசை முழங்க பக்தி பரவசத்தோட ஆரம்பமாகுது அபிஷேகம். முதலில் தூய்மையான பசும்பால் அபிஷேகம் ஐயன் திருமேனியில் வெண்மையாய் வழிந்தோடுகிறது. அடுத்து நறுமணம் கமழும் சந்தன அபிஷேகம் ஐயப்பனின் அழகை இன்னும் கூட்டிக் காட்டுகிறது. தொடர்ந்து உருகியோடும் நெய் அபிஷேகம். தகதகவென தங்கம் போல ஜொலிக்கிது ஐயன் முகம். காட்டுத் தேனீக்கள் தந்த தித்திக்கும் தேன் சிலையில் படும் அழகே தனி. அடுத்து தேங்காய் நீர் ஐயப்பனை குளிர்விக்க மேலிருந்து கொட்டுகிறது. கடைசியாக புனிதமான தீர்த்த அபிஷேகம். ஐயப்பன் முழுசா நீராடி மனச நிறைக்கிறார். இப்படி அபிஷேகங்கள் எல்லாம் இனிதே நிறைவு பெற அடுத்து நடக்குது கண்கொள்ளா அலங்கார வைபவம். காட்டில் பூத்த வண்ணப் பூக்களை அந்த புலிகளே தாங்களா பறித்து வருது. தன் கைகளாலேயே ஐயப்பனுக்கு அலங்காரம் செய்து அழகு பார்க்கிற காட்சி அற்புதம். அலங்காரம் முடிந்ததும் நைவேத்தியம் தயாராகுது. அடுப்பு மூட்டி பக்தியோடு புலி கிண்டும் சர்க்கரை பொங்கல். வெல்லத்தின் இனிப்பை விட அதன் பக்தியின் இனிப்புதான் அங்கு அற்புதமாக இருக்கிறது. சமைச்ச பொங்கலையும் கனி வர்க்கங்களையும் படையலா வைக்கிறாங்க. காடே மணக்குது. இப்போ அந்த சிலிர்ப்பான தருணம். கூட்டமே வழிவிட கம்பீரமா நடந்து வர்றார் காட்டு ராஜா. தீபத்தை ஏந்தி ஐயனுக்கு தீபாராதனை காட்டுற அந்த அழக பாருங்க. அந்த ஜோதி ஒளியில இருண்ட காடே வெளிச்சமா மாறுது. எல்லா புலிகளும் ஒன்னா சேர்ந்து பக்தியோடு சாமிய கும்பிடுகிறார்கள். சுவாமியே சரணம் ஐயப்பா.